அன்பார்ந்த மேஷராசி நண்பர்களுக்கு என்னுடைய சம்பந்த கிருஷ்ணராஜகோபால் உங்களிடம் கேட்டுக்கொள்வது என்னன்னா, இந்த கடந்த 9 மாதமாக காலமாக குருவானவர் நிறைய செஞ்சிருக்கார். அப்படி என்ன நிறைய செஞ்சிருக்கார் உங்களுக்கு? என்ன இயற்கை சாரா அமைப்புகள்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம். இயற்கையோடு ஒட்டி வாழாமல் இயற்கை சாராத பல நிலையில் வாழ்ந்து எப்படியோ வாழ்ந்த அத்தனை பேர்களுக்கும் இருக்கும் குடும்பத்தில் எப்படியோ வாழ்ந்தால் போதும் நிலைக்கு தள்ளப்பட்ட அத்தனை குடும்பங்களுக்கும் இனி அவர்களுடைய வாழ்க்கை தரத்தினுடைய அமைப்பு சரிப்படுத்தி இந்த 9 மாதத்தில் ஒன்று கொண்டு வந்துருப்பார். ஆனால் நம்மகிட்ட ஒரே ஒரு குறை, இந்த மாட்டுக்கும் நமக்கும் அது கயிறு கட்டி அழிச்சின்னு போகிறான் நேரடியாகவே. நம்மளை தாட்டில் விட்டு சொல்கிற யாருன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் அந்த நாள் தான் நமக்கு இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எதிர்பார்ப்பு இனங்கள் தடங்கி கடங்கி வந்து போய் இருக்கிறதும் போக நிலை மாறி போய் இனிமேல் இந்த வரக்கூடிய இந்த 3 மாதத்தில் குருவார்த்துக்களை இனிமேல் நிறைய கொடுக்க போகிறார். தப்பு தப்பாக பரீட்சை எழுதி பாஸ் பண்ணுற நம்பருக்கு ரிசல்ட்டு வரலன்னு எதிர்பார்த்தோன்னா எப்படி வரும்? சரியான வழிகாட்டி இல்லாமல். ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு அஷ்டமத்து 6, 8 இருக்கார். அதனால தான் இப்படி இருக்குது. ஏன்னா நண்பராட்சி செவ்வாய்க்கு நிறைய கொடுப்பார். செவ்வாய் ஏற்றுக்கிற அளவுக்கு குரு கொடுக்க தான் செய்கிறார். ஆனால் செவ்வாய்க்கு தெரியல ஏற்றுக்கணும்னு தப்பாக பண்ணிவிடுறார். அதனால் வருது, வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் நமக்குடைய குணங்களை சில நேரத்தில் வெளிப்படையாக காட்டக்கூடாது. காட்டாமல் இருந்தீங்கன்னா எவ்வளோ இழப்புகளை இது வரைக்கும் கோட்டை விட்டது. இந்த இனிமே வரக்கூடிய 3 மாதத்தில் உங்கள் சாமர்த்தியம் எப்படின்னு நீங்கள் பாட்ட போகிறீங்க, பாட்ட போகிறீங்க, அருமையாக செஞ்சு காட்டுவீங்க. இது வரைக்கும் இருந்த நம்மளை எல்லாரும் இப்பேற்பட்டவங்களா அப்படின்னு கேட்குற அளவுக்கு குடும்பம் மட்டும் இல்லை, சமுதாயத்தில் நீங்கள் மாறிடுவீங்க. உங்களுக்கும் தனித்துவம் வந்துடும். உங்களுக்கும் தனி சுகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வியாபாரம் பொருள்லேருந்து அனைத்து விஷயங்களிலுமே குடும்பம், வியாபாரம், கல்வி, கேள்வி இல்லை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமையை நீங்கள் வெளிகோணத்து சொல்கிற அளவுக்கு நீங்கள் காட்டுவீங்க. குடும்பம் இதுவரை சிதைந்து போன குடும்பங்கள்லாம் வந்து உங்களிடத்தில் வந்து பாராட்டல் சொல்லிக்கொள்ளும், தன்னுடைய உறவுகார நன்கு சொல்லிக்கொள்ளும், இவ தான் அப்படி சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் வசதிங்க. நொந்து போன உங்களுக்கு இன்னும் வரக்கூடிய 3 மாதம் அருமையான தேவர்கள் கிடச்சிது. என்ன கிடச்சிது? அமுதமான மாதம். இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நீங்கள் ஒன்றும் வேணாம், பகவான் நினைங்க, ஆட்டோமேட்டிக்காக ஒரு தடவை நினச்சி பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் செயல்படுங்க. வழக்கம் போல் எடுத்துட்டு முடிச்சுட்டு அப்புறம் இப்படி போயிட்டு நினைக்காதீங்க. கொஞ்சம் வேகத்தை குறைங்க. உங்கள் வேகத்தினுடைய தப்பான வேகம் அணுகுமுறை கொஞ்சம் மாற்றிக்கோங்க. அது செயல்படுங்க, நல்லா நன்னாயிடும். கருத்து ஒப்பீனியன் ஒவ்வொரு கொடுக்கும்போது அத்தனையும் கேட்டுட்டு நீங்கள் உங்களுடைய காரியம் பழையபடியே தான் செய்வீங்க. கொஞ்சம் மாற்றி மற்றவங்களுக்கு மதித்து நடந்த 3 மாதம் நடந்தால் போதும், எல்லாத்தையும் விட்டதை வந்து எல்லாத்தையும் விட்டுடலாம்.
வாழ்க்கை ரசனை எப்படி இருக்குது பாருங்கள். இந்த 3 மாதம் தான் வரப்போகுது, தெரிய போகுது. அப்போ நீங்கள் தெரியாது, ரசனை வந்தப்புறம் எப்போதுமே அதில் மூழ்கி போயிடுவோம் நம்ம எப்போதுமே. அதை அனுபவிங்க. இது வரைக்கும் பட்டது காயத்துக்கெல்லாம் ஒரு அருமருந்தாக இருக்கும். குழந்தைகள் இப்போ நலன் பற்றிலாம் எல்லா நலன், குழந்தைகள் நலன் யாரையும் வந்து எல்லாருக்கும் ஒன்று தான். குழந்தைகளும் சரி, பெரியவங்களும் சரி, குழந்தைகளும் சரி, நீ உன் கண்காணிப்பில் எப்பொழுதுமே குழந்தைகள் இருக்கணும். அதுகள் சுதந்திரம் விட்டேன்னா என் வீட்டு புள்ள அருமையாக பேசுகிறதுனா எதையோ பேசும், எதையோ பட்டிருக்கும். வழக்கம் போல் நீங்கள் 9 மாதத்தில் பட்ட கஷ்டத்தை அது கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்கள் குழந்தைகளை நல்ல சத்சங்கத்தில் ஈடுபடுத்துங்க. இது வரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் எல்லாம் இருந்ததெல்லாம் வெளிப்படாமல் இருந்ததெல்லாம் இனிமேல் வெளிப்பட்டு எல்லாமே நன்னாயிடும். ஒவ்வொரு சந்தர்ப்பம் எல்லாரும் கொடுக்குறான் பகவான், நமக்கு சொல்ல மாட்டேன்றாங்க. அதுதான் கஷ்டமாக இருக்கும். அவங்களே உன் சமத்து நிற்க தலைமை காட்டுவேன், நான் பார்க்க தான் போகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.